கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஜெபியுங்கள். சங்கீதம் 46:10, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். முதலாவது நம்முடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக ஜெபியுங்கள். பரிசுத்தமாய் வாழ, விசுவாசத்துடன் வாழ, சாட்சியாக வாழ நாம் அனுதினமும் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இரண்டாவது, நம்முடைய சரீர ஆசீர்வாதங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். சரீர சுகத்திற்காக ஜெபிக்க வேண்டும். குறிப்பாய் நாம் மேற்கொள்ளுகிற பயணங்களில் தேவ பாதுகாப்பு நமக்கு தேவை. ஒவ்வொரு நாளும் சரீரத்தை பரிசுத்த ஆலயமாக நாம் பாதுகாத்து கொள்ள நாம் ஜெபிக்க வேண்டும். மூன்றாவது, ஜெபியுங்கள் தேவ ஊழியர்களுக்காக. அவர்கள் தேவ அழைப்பை மறந்துவிடக்கூடாது, தேவ தரிசனத்தை மறந்துவிடக்கூடாது. தேவ பாதுகாப்பு அவர்களுடைய வாழ்வில் செயல்பட, அவர்களுக்கு எதிராக உருவாக்கப்படுகிற சதி திட்டங்கள் நிர்மூலமாக்கப்பட தேவ ஊழியர்களுக்காக ஜெபியுங்கள். நான்காவது, ஜெபியுங்கள் குடும்பங்களுக்காக. குடும்பங்களில் சமாதானம் காணப்பட, ஐக்கியம் காணப்பட குடும்பங்களுக்காக ஜெபியுங்கள். ஐந்தாவது, திருச்சபைகளுக்காக ஜெபியுங்கள். திருச்சபைகளில் தேவ சித்தம் நிறைவேற, தேவ ஐக்கியம் பரவ, தேவனுடைய வார்த்தை வல்லமையாய் செயல்பட திருச்சபைகளுக்காக ஜெபியுங்கள். கடைசியாக தேசங்களுக்காக ஜெபியுங்கள். தேசங்களில் சமாதானம் காணப்பட, ஆண்டவருடைய ஆளுகை காணப்பட நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென், ஆமென்.